எவ்வளவு நேரம் பயந்து வேற வருது. கை வைக்கிற காம அது பாட்டு பிடிச்சி இழுத்து பிடிச்சுனா என்ன பண்றது? அண்ணே, அண்ணன் பையா, அண்ணன் பையா,
பிரியோ.
என்ன இருக்க இருக்க பேர் குறைஞ்சுக்கிட்டே வருது. ஏன் இருந்த கூட்டத்தையும் காணோம், எல்லாம் எழுந்துச்சு கிளம்பி போயிட்டாங்க. அண்ணா, நாங்களும் சேர்ந்து நீ காட்டுல போய் காவல் பார்க்க போறோம். ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லவா?
சரி, என்ன ஆசியா சொல்லுமா.
ஒரு ரகசியம் சொல்ல போறேன். நான் ஒருத்தரை நினைச்சிருக்கேன். என்னது? என்ன ஐயோ, என்னங்க நாக்க புடுங்குற மாதிரி கேக்குறீங்க? என்னங்க நீங்களும் உங்களுக்கு எடுத்தது யாருங்க? நல்லா தானேங்க இருந்தீங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க? போங்கங்க. சேட்டையை பத்தியா? ஒருத்தர்
ஒருத்தர்
ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அதுல. சரி, நான் அவரை எப்படி நினைச்சிருக்கேங்கிறத சொல்றேங்க. கேட்டேலா அங்கே, அதை பார்த்தேலா இங்கே,
கேட்டாங்க அதை பார்த்தாளா இங்க
எதையோ நினைச்சேன் அதையே நினைப்பேன் நான். ஆம்பளைங்க மனச போல நினைப்பேன், இந்த ஆசைக்காரி வேற விட்டு இருப்பேன். வாங்கோன்னா வாங்கோன்னா அட வாங்கோன்னா. கேட்டேலா அங்கே, அதை பார்த்தேலா இங்கே. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாரோ என் நாட்டம் நடை போட்டு வரவா. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாரோ என் நாட்டம் நடை போட்டு வரவா. தெரியாதண்ணா புரியாதண்ணா தெரியாதண்ணா புரியாதண்ணா வயசில்லையோ நேக்கு வசியம் பண்ணட்டுமா?
புரியாதண்ணா புரியாதண்ணா
வாங்கோண்ணா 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 சும்மா சும்மா கேட்டேன் அங்கே.
போடு வாங்கண்ணா போட்டேலா இங்கே
தஞ்சாவூர் கதம்பத்து முளம் போட்டு வாங்கி தலைமேலே வச்சுண்டு நின்னேனே ஏங்கி. தஞ்சாவூர் கதம்பத்து முளம் போட்டு வாங்கி தலைமேலே வச்சுண்டு நின்னேனே ஏங்கி. மணக்கலையோ மயக்கலையோ மணக்கலையோ மயக்கலையோ கொதிக்கலையோ உடனே பக்கம் நான் இல்லையோ.
மணக்களையோ மயங்களையோ
வாங்கோ நான் சும்மா வாங்கோ சும்மா சும்மா கேட்டேனா அங்கே அதை பார்த்தேனா இங்கே.
வாங்கண்ணா வாங்கண்ணா.
பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலச்சல்? கல்லாட்டம் இருக்கேனே நேக்கு என்ன குறைச்சல்? பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலச்சல்? கல்லாட்டம் இருக்கேனே நேக்கு என்ன குறைச்சல்? மூக்கு இருக்கு, முளை இருக்கு, மூக்கு இருக்கு, நல்ல முளை இருக்கு, அழகில்லையோ நேக்கு ஆடி காட்டட்டுமா?
பூத்திருக்கு மொழி இருக்கு,
வாங்கோண்ணா சும்மா வாங்கோண்ணா, வாங்கோண்ணா சும்மா சும்மா கேட்டேலா அங்கே அதை பார்த்தேலா இங்கே, எதையோ நினைச்சேன் அதையே முடிப்பேன்.
சும்மா சும்மா வாங்கோண்ணா
ஆம்பளைங்க மனச போல நடப்பேன், இந்த ஆத்துக்கார வீரனுக்கு இருப்பேன். வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா.
வாங்கோண்ணா.
எல்லாம் என் மனசுல அம்புட்டு ஆசைகள் இருக்கு. நான் போய் உங்க மாமாவை கூட்டிட்டு வரவா? பாக்குறீங்களா எங்க மாமா? மாமா.
காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாதே.
நிறுத்துங்கடா ஏழா போயிடலாம். எங்கடா சித்திரத்தில்லா மாதிரி கூட்டம் இருந்துச்சு, என்னாச்சு? அதுதான் சொல்றது. இவ்வளவு நேரம் நின்றது காரணமே அதே கூட்டம். தம்பி ரெட் லைட் அங்கே அடிக்காத, இதுல அடி.
யார் அடிக்கிறது? அண்ணே தொண்டையை கட்டிக்கிற லைட்டு ரெட் லைட் அடிக்காதீங்க.
அந்த சின்ன பையன் தான் அடிக்கிறேன். டேய்
தொண்டையை கட்டிக்கிறோம்ண்ணே அண்ணே,
அடிக்காத போ தம்பி, வீட்டில் போய் தனியா அடி.
எங்களுக்கு தொண்டை ஒரு மாதிரி.
இந்த வாரம் ரெண்டு பேர்த்த எழுப்பிவிடுங்கண்ணே. எழுப்பி விட்டு வைக்க விட போய் படுக்க சொல்லு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, நல்லதர பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா நல்லதர பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, நல்லதர பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா நல்லதர பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள பூமி ஐயா, நியாயமுள்ள சாமி ஐயா, வீரமுள்ள பூமி ஐயா, நாயமுள்ள சாமி ஐயா, அத்தி மர பேர இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா, அத்தி மர பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு. காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. நல்லதர பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, நல்லதர பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. மந்தயமே சாமி ஐயா, வீரமுள்ள ஐயா நாரா.
மந்தையுள்ள சாமி ஐயா, வீரமுள்ள ஐயனாரா.
மந்தயம சாமி ஐயா, வீரமுள்ள ஐயா நாரா. விருதுநகர் மாவட்டம் இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா, விருதுநகர் மாவட்டம் இன்னும் பேசுது இந்த ஊரு. காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. நல்லதர பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, நல்லதர பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, நல்லதர பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஃப்ரெண்ட்ஸ் டு பிளட் டொனேஷன் என்ற ஆப்பை டவுன்லோட் செய்தால் யார் யாருக்கு ரத்தம் தேவைப்படுதோ ஏதாவது ஒரு உயிரை காப்பாற்ற உதவி செய்யும். பிளே ஸ்டோரில் எல்லாரும் டவுன்லோட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் டு பிளட் டொனேஷன்னு பிளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணீங்கன்னா, ஏன்னா நாட்டில் ஏதாவது ஒரு சின்ன விபத்தானா, ஒரு கர்ப்பிணி பெண்களுக்கு குழந்தை பிறந்தாலோ பிளட்டு தேவைப்படுது. அதற்காக இதை சொல்ல சொல்லி அன்பளிப்பு அளித்த சொட்டமொழி திருமுருகன் அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றி. தானத்திலே பெரிய தானம் அன்னதானம், அதுக்கப்புறம் ஒரு உயிரை காப்பாற்ற ரத்த தானம். பிளே ஸ்டோரில் எல்லாரும் செல்லில் டவுன்லோட் பண்ணீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு ரத்தம் தேவைப்பட்டுச்சுன்னா ஆமாம் நம்பர் வரும், உடனே உங்களுக்கு பிளட்டு கிடைக்குமியா. அதை செஞ்ச அந்த நல்ல இதயம் திருமுருகன் சொட்டமுறை நன்றி நன்றி. அதை தொடர்ந்து எங்களது திருச்சுழி சிட்டி யூனியன் பேங்க் அருகில் உள்ள ஐயங்கார் பேக்கரி நரிக்குடியில் ஒரு பிரான்ச் இருக்கு. அந்த ஐயனார் பேக்கரி உண்மையிலே ஐயங்கார் பேக்கரி உரிமையாளர் அன்பு உறவு ஐயங்கார் வாழ்த்துக்கள். அவர் 1001 நன்கொடை அளித்த நல்ல உள்ளத்திற்கு நன்றி, வணக்கம். மற்றும் வேலுமணி வழக்கறிஞர் அவர்களுக்கும் நன்றி. கதையை தொடருவோம்.
சொல்லுங்க.
இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது. நேத்திக்கடையம் போற ஆளு காசை கொடுத்துட்டீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் பிக்கப் அடைவோம். கதைக்கு வரேன்.
வாங்கண்ணே வாங்கண்ணே.
குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்க அப்பா. மத்தப்பா மாதிரி கிடையாது, எங்க சித்தப்பா மாதிரி கிடையாது, என்னை பெத்தப்பா நம்பிராஜன்.
சரிண்ணே
ஊரு சிற்றூர்.
சரிண்ணே.
ஏழை நான் மல்லிகை கல்ல சாமானம் வாங்கிட்டு இருக்கேன்.
ஊரு சிற்றூர் தானே? சொல்லுங்கண்ணே. சிற்றூர்.
சிற்றூர் என்பது சின்ன ஊர் ப்ரோ.
சரிங்கண்ணே.
எங்க ஆத்தா வேறு நங்கை மோகினி.
என்ன ஆத்தா சுடுகாட்டில் இருந்துச்சா?
இல்ல
நங்கை மோகினிங்கிறீரே.
நீ பேசுறது என்னடா அடமா கேக்குது.
ஆமாண்ணே, அப்படித்தானே இருக்கு.
7 குழந்தையை பெற்றார்கள் என் தாய் தகப்பன். ஆனா 7 குழந்தையை பெற்று எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. நன்றி நன்றி, ரொம்ப நன்றி அண்ணி. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. எங்க அப்பாட்ட கேட்டேன், எனக்கு ஒரு பொண்ணை பாருங்கப்பா, மரக்காப்பி கூட கூட வீட்டில் ஆள் இல்லை, எங்க அம்மாவுக்கு வயசாயிருச்சு.
சரிண்ணே. ஆஹா,
அப்ப எங்க அப்பா சொன்னாங்க, இந்த உலகத்திலேயே ஒரு அழகான பொண்ணு, எவனுக்குமே இப்படி ஒரு பொண்டாட்டி அமையாது, உனக்கு அமைச்சு தரேன்னு சொல்லிட்டு கிழக்க இளையாங்குடிக்கு அங்கிட்டு சீராத்தா குடி, சீராத்தா குடிக்கு அங்கிட்டு தூத்துக்குடி, அந்த ஏரியாவில் ஒரு பொண்ணை பார்த்துருக்காரு.
அழுகாதண்ணே.
அது பேர் வந்து சூப்பு.
சூப்பாண்ணே அண்ணி பேரு.
ஆட்டுக்கால் சூப்பு ஆத்தா குடிக்கும் போது வயிற்று வலி வந்து பிறந்துச்சான், அதனால சூப்பு அது பேரு. அண்ணேண்டா அண்ணனுக்கு கல்யாணம் ஆகும் போது வாழை மரத்துல இருந்து தென்னை மரம் வரைக்கும் பிடுங்கி நீ தான் கட்டணும்.
அண்ணே எல்லாம் எச்சியல் எடுக்கிற போது கூட நான் தான் பார்த்துக்குவேன்.
முத வேட்டியை ஒழுங்கா கட்டு. அண்ணிய கூப்பிடவா?
கூப்பிடுங்கண்ணே.
சூப்பு கண்ணைய சூப்பு. என் பொண்டாட்டி வரும்போது ஊரே கண்ணு வைக்குதே.
ஆமாண்ணே,
அதுதான் இந்த 18ஆம் படியா கண்ணு திறந்துட்டேன். என் பொண்டா சூப்பு என் கண்ணைய வந்து விட்டாயா
சூப்பர் அண்ணி வந்துட்டாங்கண்ணே.
தம்பி?
அண்ணே
தலைப்புள்ள ஆம்பளை புள்ள வரக்கணும்னு ஜோசியர் சொல்லிட்டாரு. அன்னைக்கு எனக்கு பிள்ளை பிறந்தவனே ஃபர்ஸ்ட் கெடா தலை மொட்டை அலர்வுகளுக்கிட்டேன்.
சரிங்கண்ணே.
நீ பாட்டுக்கு கெடா உரிக்கும் போது செவரொட்டியை கலாண்டு தின்ட்டா கொண்டே வருவோம், ஓ ரொட்டி தெரிஞ்சு போவோம்.
அதெல்லாம் எடுக்கவே மாட்டேண்ணே.
சூப்பு ஏய் ஆடியன்ஸ் இருக்காங்க.
ஆஹா, ஐயோ அண்ணனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
நீ வேலை தம்பி கல்யாணம் பண்ணிட்டு நான் நாடகத்துக்கெல்லாம் வரவே மாட்டேன்.
சரி,
1.5 மாதம் ஆகும். ஏன்னா இப்படி அழகான பொம்பளையை கட்டிக்கிட்டு நான் வீட்டிலே தான் நான் இருப்பேன்.
உங்களை தொந்தரவே பண்ண மாட்டேன்.
என்ன ஏ அவசாரி போயிருந்தது என்ன?
இல்ல இல்லப்பா, மிருதங்கக்காரன்
அவனையா
அவசரமா பயலேன்னு ஆமா பயலே.
கண்டே. இது கையே இவ்வளவு அழகா இருக்கே, இது முகம் எப்படி சிலுவர் கிண்ண மாட்டே இருக்கும்.
அண்ணே. சூப் அண்ணி அம்புட்டு ஒரு அழகா இருக்காங்க அண்ணே.
அவள் அழகா? ஐயோ நீ கண்ணு வைக்காத, மதுரை வேண்டாம் ஏழப்பயல அரைஞ்சூரிய முகரையில.
இல்லண்ணே, சாமி படத்தை காலண்டர்ல தான் பார்த்திருக்கேன், இன்னைக்கு தான் நேர்லயே பாக்குறேன்.
மாமன் இருக்கா எனக்காப்பா?
என்ன வாய்ஸ் இப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா
அது
வாய்ஸ் தானே அப்படி இருக்கு, மற்றபடி அண்ணி செம்ம பிகர்.
என் தம்பி காளி சொன்னா அது பொய்யாவே இருக்காது.
பத்தான பாத்தீங்களா அழகர் கோயில் பக்கத்திலே
அழகு பறக்குதப்பா அண்ணி, சூம்பு அண்ணி.
நன்றி, பாட்டை பாராட்டி நன்றி. போய் 7ஆம் நம்பர்ல உட்காருவாங்க.
வெத்தலை வெத்தலை வெத்தலையோ
சூப்பு
சூப்பு.
என்ன அண்ணி முகர உர மசுரா இருக்கு,
இல்லண்ணே, அண்ணி திரும்பி நிக்கிறாங்கண்ணே.
அண்ணி வெக்கத்தை பாருங்க.
திரும்பி நிக்கிறாளா?
ஆமாண்ணே. லொல்லா
டோட்டல் தமிழ்நாடே தப்பு பண்ணிருச்சாடா. அடடடடா, எந்த காட்டு முண்டையிலே தெரியல.
பாருங்க, உங்களுக்காக பூவு மண்டையில இருந்து எங்க வரைக்கும் வச்சு வந்துருக்கு.
ஆத்தா போத்தா நல்லா இருப்ப. அம்மா நீ எனக்கு ஒரு முறைக்கு சித்தி வேணும்மா. வயசான காலத்துல எங்க அப்பனை காலி பண்ணியிருத்தா, என்னைய காலி பண்ணிடுறா.
என்ன மச்சான் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்படி பேசுற?
மணிகண்டா, அப்பாவும் வயசாயிருச்சு, நம்மளுக்கு நிறைய கடை வந்துருச்சு.
அண்ணே.
நான் 5 வருஷம் வெளிநாடு போயிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ கட்டிக்கடா.
அது வேற அண்ணே, செத்துற சொல்லுண்ணே, செத்துறேண்ணே.
ஏ குந்தாணி பேர, இப்ப உனக்கு தான் நான் வாங்கப்பட ரெடியா இருக்கனாக்கும் பெரிய வேணாம் பெரிய போ.
சரி சரி வாவே. பொம்பளை சரி, எவன் குடிய கெடுக்க இத்தனை பொட்டு வச்சு அது. ஐயா அரே ஐயா, இதை பார்த்துட்டு போனீங்கன்னா ஒரு 12 நாளைக்கு உங்களுக்கு பொண்டாட்டி நினைப்பே வராதியா.
ஏன் அப்படி சொல்ற? பாரு பூவெல்லாம் பாரு எவ்வளவு வேலை வச்சிருக்கீங்க.
ஐயோ, பீரு பாட்டில் பிறக்கிற முண்டை மாதிரி இருக்காளே.
தொடாத மச்சான்,
ஏய் ஏன் கத்தலை விட வருதா?
போ குட்டாத கூச்சமா இருக்குல்ல, தொடாத ஆளுகளா இருக்காங்க
மடுவை மூடி சக்காலத்தி மலை. கண்ணே, எங்க அப்பா நம்பிராசனை க்ளோஸ் பண்ணி நான் பார்த்தேன், சொத்தை வேகமா பிரிக்க முடியுமா?
மச்சான்.
நீ எனக்கு சின்னம்மா வேணும்.
என்ன அப்படி சொல்ற? பண்றதெல்லாம் பண்ணி குடிச்சு குசும்பு. அன்னைக்கு வேணாம் வேணாம்னு நீ கேட்கவே மாட்டேன்ட்ட.
சூப்பு.
கேக்கு வேணா, முறுக்கு வாங்கி தரேன். என்ன கேட்க மாட்டேன்? என்ன வேணாச்சு?
ஞாபகம் இல்லாத மாதிரி பேசாத.
உன்கிட்ட வந்து எவனாவது மறக்க முடியுமா? உன் சீதேவி முகத்துல இடி விழுக. ஐயா
அன்னைக்கு எங்க
ஐயா அது முகத்தை பாருங்க, கந்தகருவ பாம்பு பேரு வச்சிருக்காங்க. ஒரு ஆத்தா சூப்புன்னு போட்டு
சூப்பு.
மயிறு மயிறு. தம்பி இந்த 100 ரூபாய கொண்டு போய் நரிக்குடியிலையும் அடைச்சிருப்பாங்க, திருச்சிலையும் அடைச்சிருப்பாங்க.
அண்ணே சரி
மெடிக்கல்ல போய் ப்ரெஷர் மாத்திரை வாங்கி எனக்கு படபடன்னு வருதாடா.
வாங்கிட்டு வந்துடுறேன்.
பூ நல்லா இருக்கா?
ஓடி தம்பட்ட மாட்டுக்கு வச்ச மாதிரி இருக்கு.
சேலை போன நேரத்துக்கு ஏத்த சேலை கட்டிட்டு வந்துட்டா.
எந்த சுடுகாட்டுல இருந்து எடுத்து அது காலை பாடுறா வலச வந்து. எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு சூப்பு.
என்ன மச்சான் அப்படி சொல்ற? அப்புறம் அன்னைக்கெல்லாம் சொன்ன எனக்கு கல்யாணம் ஆகல, கெட்டுனா உன்னையத்தான் கெட்டுவேன் அப்படின்னு ஒத்த காலில் நின்ற.
அன்னைக்கு போதையில இருந்தேன், இன்னைக்கு தெளிஞ்சிருச்சு.
என்ன மச்சான் சொல்ற?
என் அழகிய ஒருத்தி கல்யாணம் பண்ணிட்டேன், என் பொண்டாட்டி அப்படியே விடும்.
கல்யாணம் பண்ணிட்டியா?
அவளை நான் கல்யாணம் பண்ணி நான் வாழ்றேன். நீ கிடமாட்டில் தவி எப்படியாவது பொழைச்சிக்க சூப்பு, மாட்டை கொண்டு வராத.
அசிங்கப்படுத்தாத. கல்யாணம் பண்ணுனா என்ன, வாரத்துல 7 நாள் இருக்கு.
எப்போ ஊர்ல பெரிய ஆள் இருந்தா யாராவது ரெண்டாம் தரமா வச்சுக்கோங்கய்யா. எனக்கு ஒரு 650 ரூபா மட்டும் இவன் தரேன்னு எனக்கு கொடுத்துட்டு வச்சுக்கோங்க. இந்த இங்கிட்டு யாராவது இருக்கலாம். கண்ணே
ஆமா, என்ன ஒரு மாதிரி அமைதியா நிக்கிறீங்க? எதுவும் நடந்துச்சா? என்னது என்ன ஒரு ஆரவாரமா?
ஒரு கருங்குளத்து முனி ஒண்ணு அடிச்சு பிடிச்ச நீ.
ரொம்ப யார அடிச்சு புடிச்சு? யார முனி அடிச்சிச்சு?
நான் உன்ட்ட சொன்னல,
நீங்க ஒரு கோடாளி.
மொட்டை நாக்கு சக்காலத்தி மலை என்ன போடாலி உன்னை போட்டு நக்குனாலி. ஏன் இங்க வா சூப்லோ,
கோடாலியோ போடாங்க. என் பேர் பிரியாங்க, சூப்புல இல்ல.
இங்க வா. நீ பிரியா வந்தா சரி, 100 ரூபாய்க்கு வந்தா சரி, இங்க வா.
நீங்க எல்லாம் இப்ப வர வர நீ கொஞ்சவே மாட்டேங்கிறீங்க. என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுகுறீங்க இப்ப.
ஆமா, தீபாவளி பட்டாசு அது பழுக்கத்தை கீறி விட்டாங்க, ஆசமா போறோம்.
யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க? தனியாவே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நான் சொன்னேன்ல, ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி போதையில போகும்போது ஒரு மோகினிட்ட அடி வாங்கிட்டேன்னு.
என்னது மோகினியா?
சரக்கு அடிச்சும் போது பெட்டிக்கடையில எதுவும் தீமண்டை இல்லை சைடிஸுக்கு போனேன்.
சரி,
ஒரு சீமக்கிற தூர்ல இது கிடந்துச்சு.
எது
இதை பார்த்தவொடனே எனக்கு வந்து காட்டுக்கோழி பிரே மாதிரி தெரிஞ்சிச்சு.
எதுங்க?
அப்போ ஒரு காட்டு காட்டிட்டேன்.
எதுக்கு இல்ல
இப்ப அது சென்னையா இருக்கு, பிரச்சனையா இருக்கு.
எனக்கு புரியலையே எதுவுமே.
சரி பிரியா, ஓ உனக்கு ஒரு ஜக்காலத்தி ஒருத்தி இருக்கா?
எனக்கு சக்கராத்தியா? உங்க தம்பி கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு ஏற்கனவே ஒரு பொண்டாட்டி.
நான் இருக்கும்போது எப்படி இன்னொரு பொண்டாடி இருக்கு? நீங்க என்ன புரியாம பேசுறீங்க? நான் எதை வேணா விட்டு கொடுப்பேன், புருஷனை விட்டு கொடுக்க மாட்டேன்.
நீதே
ஏன் ஏன் விட்டு கொடுக்க மாட்டியா?
இந்தா
இது யார் அந்த பொம்பளை?
ஏன் சேலை, இந்த சேலை இருக்கும்போது வீட்டுல ஒரு சேலை இல்லையா உனக்கு?
யார் இந்த கேட்ட முண்டை?
ஒரு பாடம்
வாயில் அடி, என் பொண்டாட்டி நீ மூத்தபடியா.
சூப்பு.
என் வாய கலர் அவரா குந்தாணி போல மரியாதையா இருந்துக்க.
ஏது
வாய
சூப்பு.
சூப்பும் நல்லா.
ஏங்க
அண்ணே, அண்ணி ரொம்ப அழகா இருக்காங்க அண்ணே.
இது மாதிரி பொம்பளை கட்டினா நீ என்ன மிருகத்துக்கு வருவியாடா? 2 மணிக்கெல்லாம் சுண்டிரும்டா. ஏய் வாடி, ஊருக்காரங்கள வைவா வாடி.
இது யாருங்க இந்த பொம்பளை?
அண்ணே
என் புருஷன் நீ எப்படி அவசரி பையன்னு சொல்லலாம்?
கண்ணு தெரியாம கீழே விழுந்து தொலைச்சிடாதடா.
யாரு நீ?
ராதா அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே.
என்னடா
அன்னிக்கு தொப்புளே இல்லண்ணே.
அந்த பிள்ளைக்கு ஒண்ணுமே இல்லைன்னு தான் நானும் சொல்றேன். தொப்புள் இல்லைங்கிற எது இல்லையோ அதுவே இல்லைங்க போத.
என் குடும்ப மானம் தான் எனக்கு முக்கியம்.
ஏயா யோ இந்தாயா, என்கிட்ட என்னது என்னது இவங்கிட்ட இருக்குன்னு நீ அவ பின்னாடி போயிருக்க?
அவன்கிட்ட இல்லைன்னு
அவ மூஞ்சி முகர கட்டி பத்தியா?
என்ன அழகு?
கோடி கருவா முண்டை.
என்ன காலி நீ அழகு ரொம்ப கூட வா.
நீங்க என்ன பண்றீங்க? நீ என்ன அழகா? நீ கோடி இவளே மூஞ்சி முகர, நீ எல்லாம் என் கால் தூசிக்கு.
என்னடி அழகுல கூட? என் பாடி இவளே, என் காலால குறைஞ்சாடி
ஐயோ, நம்பிராஜ குடும்பம் நடுத்தரவுல நிக்குதே.
அத்தி கையை அவிச்சு விட்டாங்க.
இல்ல என் காலில் குறைச்சலா, இல்ல என் கையில ஒருத்தலா, இல்ல என் மண்டையில ஒருத்தலா?
அந்த காலை மட்டும் கட்டாது.
இங்க வாங்க, இங்க வாங்களே. நீங்க என்னையவே ஒண்ணும் பண்ணலையே, அதை எப்படி பண்ணீங்க?
அது நல்ல ஹெவி பீரும் கோட்டும் சாப்பிட்டதுனால பண்ணிட்டேன்.
ஒன்னே ஒண்ணும் பண்ணலையா?
இது மூஞ்சிய பாருங்க, இதெல்லாம் என் பக்கத்துல இருக்கிற தகுதி.
இவ போய் கட்டிட்டு வந்திருக்கேன்.
ஏ என்னோட முண்டை யாரை பத்தி என்னன்னு சொன்ன?
ஒண்ணு 3 வட்டம் அடிச்சிருக்கேன். 3 வட்டம் அடிச்ச இடத்துல நான் அடிப்பேன்.
அண்ணி அண்ணி இரு அண்ணி அண்ணி அண்ணி,
ஏ ஐடியா பாப்பா.
குடும்பத்துல சண்டை அண்ணி
உங்களை நெஞ்சில கையை கொடுத்து தள்ளினாங்கல்ல, நீங்களும் பதிலுக்கு நெஞ்சில கையை கொடுத்து தள்ளுங்க அண்ணி.
நீ நறுக்குவியாடி? நீ நறுக்கு வரைக்கும் கையில புளியங்க பிடிச்சிருமா? யூடியூப் புளிய பாத்துக்க. ஆளுங்களை முகர கட்டி பாருங்க.
ஏத்துடி என் பொம்பளை இல்லாம என்ன எதுல அடி குறைச்ச?
பொம்பளையாடி நீ எல்லாம் கண்ணுகளையும் முகர கட்டி பாரு. ஆண்ட மாதிரி மூஞ்சிய வச்சுக்கிட்டு வந்துட்டா இங்க இருந்து.
அப்படியே நத்து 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 தட்டி முடியாது.
ஏண்டி தலுக்கு முழுக்கன்னு இருக்க? என்ன விட்டு என் புருஷன் உடனே
என்ன தலைக்கு புடுக்குன்னு இருக்க? தலைக்கு புடுக்குன்னு
நீ எல்லாம் ஒரு பொம்பளை ஆடி லம்பாடி முட்டை லம்பாடி முட்டை வச்சு குதிக்கா இவனுக்கு
ஆறு
சூப்பு.
மரியாதை இருந்துக்க.
சண்டை வேண்டாம்
போடா.
ஏன்னா ஒரு மனுஷன்
ஏயா உனக்கு இதெல்லாம் இந்த அவமானம்லாம் தேவை? இதை கட்டி நம்ம குடும்பத்தை கெடுக்கிறியே.
அவசரம் பேரு
ஏய் என் புருஷன் அவசர பண்ண சொல்ல வாயில குத்து போட நீ.
என்ன உன்னை அப்படியே அறுத்து முடியாது.
இங்கே இரு, நான் சூடு துவச்சு கொளுத்தி விட்டுருவேன் பாத்துக்க.
ஆனா பத்திய பொறுத்து சொருகி விட்டுருவேன்.
நீ சொல்ற வரைக்கும் என் கையில புளிய வச்சு உன் வாயில சொருகி போட வேண்டியது.
ஐயா. அன்பு பெரியோர்களே, அருமை இளைஞர்களே, 2 ஒண்டாட்டி கட்டினவன் நிலைமை தான்டா.
ஏய்
கடைசி வரைக்கும் வேடிக்கைதான். அவளுக்கெல்லாம் பாஞ்சிட்டு இழைச்சி படுத்துக்கிறவாளுங்க.
இங்க வா, இங்க வாரியா, இங்க வாரியா, இங்க வா.
ஐயோ நம்பிராஜ குடும்பம் அப்படி மானத்தை பறக்க விடாதீங்கடி பாதகத்தி மக்கா. அடியே என் குடும்பம் கௌரவமான குடும்பம், மானம் முக்கியம். மானம். என் குடும்பம் ஏழை நிலைமைக்கு வந்துருச்சு.
சூப்பு.
அது பூவை சைஸை பத்தியரா?
மரியாதை குந்தாணி பால
இதுவரையிலும் உங்கள் நாடகத்தை கண்டுகளித்துட்டேன். சோழியை முடிச்சு புட்டியலடி நாடகத்தையே.
ஐயோ அது என்னையா அழகா இருக்குது. அங்க பாரியா, அது பின்னாடி பூ வச்சிருக்க லட்சணத்தை பாரியா.
ஐயய்ய நீ வர்றது சரி, கட்டி பிடிக்காத முழுக்க முழுக்க குத்தி தொலைக்குது நாசமா போக. என்னத்தை தெரிஞ்சான பீங்காங்க.
சொன்ன மல்லிகை பூ இட்லி மாதிரி இருக்குண்ட.
அன்னைக்கு போதையில எதை தொட்டாலும் அப்படித்தாண்டி சொல்லியிருப்பேன். விர்ரி ஏய் பூ வாரு பின்னாடி தலை கெடமாடு வாழு மாதிரி சுத்திரி பூவை.
எல்லாம் உனக்காக ஆதாதே வந்துட்டு வந்தேன்.
எங்க மால்ல
சூப்பு.
பூவை நீ கதுக்கு வச்சாத்தா.
ஏய் எனக்கு என்னடி குறைச்ச? உங்க ரெண்டு பேரும் நடி என் உடம்பு தெம்புக்கு நான் என்ன 5000 முட்டாடி கட்ட வேண்டி.
ஐயோ
ஏய் ஏய் என்னடி
பெத்தா பிறந்தா.
புருஷனை போய் எவ்வளவு
ஐயோ என் சாமி, ஐயோ நான் உருளை கையை பிடிக்கும் போது முதல் விரைய கட்டியா இருந்தது தட்டாடி.
என்னடா என்னடி என்னடி
இப்ப எப்படி இருக்கு?
இப்ப நல்லா விளாண்டு போச்சு.
என்ன நீ தானே உரிச்சு எடுத்திருக்க, எனக்கு தெரிய முடியாது அப்பவே.
தார் போட்டு உறிஞ்சி எடுத்துக்காது.
நீ தோண்டி போய்
அடி பாதகத்தை உள்பாடம் இல்லாம தலானி ஒரே கட்டிட்டு வந்து அசிங்கப்படுத்தி. தங்கச்சி அண்ணனை காப்பாத்துதா தங்கச்சி.
நீ பாத்தியா?
தலானி
சூப்பு.
தம்பி மிஷினுக்குள்ள உடச்சு புடுவேன் மயிர் மேனே. புருஷனா இருக்க எனக்கு தாண்டா வழி தெரியும். அது நடந்து இப்படி போச்சாடா. அது எந்த காட்டு தலானி உரையும் தெரியலையாடா. தங்கச்சி வாடா. ஐயோ குடும்பத்துல விபத்து நடந்துருச்சு வா. ஐயோ என் தலையில கல்ல போட்டாங்க.
உன் தலையில கல்ல போட்டாங்க. வாங்கம்மா. முகத்தி பூ மேலே
மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதம்மா.
அது உட்கார்ந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊறுதம்மா. அட ஏந்தா புரியலையே, அட நான் தான் அறியலையே. ஒரு மோகம் ஒரு தாகம் இங்கு நேரம் உன்னாலே உண்டானது. மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா. மேற்காலே போகின்ற மேகங்களே மதில் உடல் சூடாக்கி பாருங்களே. மேற்காலே போகின்ற மேகங்களே மண்ணில் பாருங்களே, மழை தாருங்களே, உடல் சூடாக்கி பாருங்களே. மடமாலை நானாகவோ மடியேந்தி பாராட்டவா, மனமாற சீராட்டவா, மடியேந்தி ஒரு ஏக்கமாகாதம்மா, விட்டு போகாதம்மா, நீ கொஞ்சம் தீராதம்மா.
குட்டி பூ மேலே காத்து பேசுதம்மா.
டிஸ்கோ டிஸ்கோ டான்ஸ். கல்யாண கச்சேரி ஊர்வலமும் ஒரு பூமாலையும் ஒரு பொன்னூஞ்சலும் ஆடி நாம் காண நாளாகுமோ. கல்யாண கச்சேரி ஊர்வலமும் ஒரு பூமாலையும் ஒரு பொன்னூஞ்சலும் ஆடி நாம் காண நாளாகுமோ. மனநாளே தானே வரும், உன தேடி தேனே வரும், வரும்போது மாலை வரும், அது வந்தா வேலை வரும். உங்க அண்ணன் கைய பிடிச்ச
இல்ல, ரெண்டு பேரும் முது ஒரே மாதிரி இருக்கனால அன்னை
கொல்ல போற மாதிரி இருப்ப. நானே தங்கச்சி நினைச்சேன், என்ன நினைச்சேன்? எதுக்கு இப்ப கட்டி பிடிக்க வந்த?
ரெண்டு ஒரே நிறமா இருந்ததுனால அன்னை மாலைக்கண்ணு.
ஒண்ணும் பிரச்சனை இல்லை. சின்ன பிள்ளைலேருந்து என்னை கட்டி பிடிச்சி தூக்கி ஊரெல்லாம் தெரிஞ்சவங்க நீ. இப்ப போய் அவ்வளவுதான், அள்ளி வச்சு மூடி பிடிக்க கட்டி பிடிக்க வந்து.
ஆமா ஆமா,
அண்ணா அண்ணா நல்லா இருவா, மங்களம் உண்டாகட்டும். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா அண்ணா?
இன்னொரு வருஷம் நாளா? ஆமா
ஆ சரிங்கண்ணே. இப்ப ஏதோ தலையில கள்ளத்துக்கு போட்டாங்கன்னு சத்தம் கிடைச்சு, நான் வேற பதறி அடிச்சு அண்ணனுக்கு என்னவோ ஏதோ ஓடி வரேன்னு.
ஆமா, அந்த
யார் போட்டது? என்ன ஒண்ணும் மண்டை கண்ட உடஞ்ச மாதிரி தெரியல.
கடப்பாறைய பார்த்திருக்கியா? அங்க வா.
என்னது? என்ன ஏதோ பிரச்சனையா அண்ணா? ஏதாவது பிரச்சனையா? என்ன பிரச்சனை? யாரு ஏதாவது புதுசா வந்திருக்காங்களா?
புதுசா
ஒரே சத்தமா அலப்பறையா இருந்ததுன்னு.
கல்யாணம் கச்சேரி ஊர்வலம். பாப்பா
என்னப்பா உனக்கு?
இன்னும் தூக்கம் வரலையா?
நீங்க முத போங்க,
போங்க.
நீங்க முத போங்க, எங்களையே போக சொல்றீங்க.
நீங்கெல்லாம் போங்க, நான் மட்டும் படிக்கணுமா?
சரி, நீ வந்து அரை மணி நேரம் நடி, நான் உனக்கு வந்துட்டு வரேன். போங்கப்பா. ஏதோ இந்த மக்களை நாங்க சிரிக்க வைக்கிறோம், போங்க.
போவான்றதுக்கு எங்க வந்து நாங்க வந்து மாடுகார பயிற்சி.
அப்ப இது கதை இல்லாம என்ன? நந்தவனத்துல ஆடி பாடி நகைச்சுவை நடிகர்னா அப்படித்தான்.
ஆமா, கதையை நடத்தி காலையில போய் பார்த்து
ஐயா நாங்க உள்ள போக வேணாம்னு சொல்றாங்க, கை தூக்குங்க. மாப்பிள்ளை ரைட்டு தானே?
நாங்க போயிட்டு வரோம் தங்கச்சி.
என்ன என்ன அப்படி சொல்றீங்க? ஆனா நீங்க போயிட்டீங்கன்னா வேலை என்ன இருக்கு?
வரைய வரட்டுதா? வரைய வரட்டு.
பறவை வெட்டுவோமா? மேயிற மாட்ட நக்குற மாடு கெடுத்துச்சோம். அந்த மாதிரி நல்லா போயிட்டு இருந்தது ஏதாவது ஒரு ஆள் வந்து இடையூறு பண்ணிடுறாங்க, அவ்வளவுதான்.
அவருக்கு தூக்கம் வந்துடும், அவருக்கு தூக்கம் வந்துருச்சான்.
வரட்டுமா? சரி, சந்தோஷம். அதனால ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சாலோலமே
ஆலோலோ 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 ஆலோலமே
சின்ன சின்ன சிட்டிகளா செம்பருத்தி கூட்டங்களா பட்டமிடும் நாரங்களா வந்து வந்து போறீங்களா ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
ஒண்ணு கூட போகல. என்ன காரணம்?
நம்ம போயிடுவோம்.
நம்ம போயிடலாமா?
யாரோ வர்றாங்க.
வருவது யாராக இருந்தாலும் அழைத்து வாருங்கள் ஆசீர்வாதம் வாங்குவதற்கு. ஆனாலும்.
சோ.